இன்னும் கூடுதலா என்ன சொல்றோம்னு சொன்னா, இந்தியாவினுடைய பொருளாதார ஆதிக்கமும் அதிகம். அதாவது நேபாளத்தின் மீது வந்து சீன முதலீடு இருக்குது, அமெரிக்காவோட முதலீடு இருக்குது, உலகத்தினுடைய பல வல்லரசுகளோட முதலீடுகள்லாம் இருந்தாலும் இந்தியாவினுடைய சிறப்புரிமை அங்க அதிகம். நீங்க வந்து நேபாளத்தினுடைய இந்திய அதிகாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா நேருவை புரிஞ்சுக்கணும். நேரு இந்திய சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல நினைக்கிறேன், அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, உலகத்தில் இப்போது ரெண்டு வல்லரசுகள் இருக்குது, ஒன்று வந்து அமெரிக்கா, இன்னொன்று வந்து ரஷ்யா. எதிர்காலத்தில் ரெண்டு வல்லரசுகள் உருவாகும், ஒன்று சீனா, இன்னொன்று இந்தியா. இந்த நான்கு வல்லரசுகளை தாண்டி வேற எந்த வல்லரசும் உருவாகிறதுக்கு வரலாற்றுல வாய்ப்பு இல்லை. அதுல இந்தியாவோட பாத்திரம் என்னன்னு சொன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய பூட்டான், சிக்கிம், நேபாளம், இலங்கை இது மாதிரியான நாடுகள்லாம் பேரளவுக்கு தன்னை தனி நாடாக சொல்லிக்கலாம். ஆனால் அவைகள் எல்லாம் இந்தியாவினுடைய ஒரு மாநிலம் என்கிற வகையில தான் அரசியல் பொருள்படும். இதை வந்து நம்ம எப்பவுமே கவனத்துல வச்சுக்கணும். இந்த வகையில தான் இந்தியாவினுடைய ஆதிக்கத்தை நீங்க புரிஞ்சுக்கும் போது உலக வல்லரசுகள் எல்லாருமே வந்து என்ன பண்றாங்கன்னா இந்தியாவினுடைய இந்த பாத்திரத்தை அங்கீகரிக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உலகத்தை ஒரு நாட்டினுடைய பிடியிலிருந்து இன்னொரு நாட்டினுடைய சந்தையை வந்து புடுங்கிட்டு போறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரெண்டு உலக போர்கள்ல அவங்க வந்து முடிச்சுக்கிட்டாங்க. அதனால அவங்களுக்குள்ளார அக்ரிமெண்ட் இருக்குது, எல்லாரும் பங்கு போட்டுக்கலாம், யாருக்கு முக்கியத்துவம் இருக்குதோ அவங்களுடைய முக்கியத்துவத்தை அங்கீகரிக்கலாம். அப்படிதான் இந்தியாவினுடைய முக்கியத்துவம் இலங்கையில, நேபாளத்துல, வங்கதேசத்துல எல்லாம் அங்கீகரிக்கப்படுதுங்கிறத கவனத்துல வச்சுக்கணும். அதனால சீனாவும் இந்தியாவும் முட்டிக்குது, நேபாளத்துக்காக சண்டை போட்டுக்கும், அமெரிக்கா வந்து மோதுது, இப்படி மேலாண்மைக்கான போராட்டம் இப்ப கொஞ்சம் மேலெழுந்து வருது. அது பகை முரண்பாடாகலாம் மாறல, பழைய புரிந்துணர்வு அப்படியே நீடிக்குதுங்கிறத வகையில நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இந்தியா வம்சாவளியினர் நேபாளத்தில் இருக்கிறாங்க, அவங்க மாதேசின்னு அழைக்கப்படுறாங்க. அவங்க அங்க வந்து வணிக சமூகமாக இருக்கிறாங்க. நேரடியாக இந்திய மூலதனம் எல்லாம் அங்க வந்து செல்வாக்கு செலுத்துது. இந்தியா தன்னுடைய நலனுக்கு உட்பட்ட ஒரு நேபாள நாட்டை அங்க நடக்கக்கூடிய அரசியல் மாற்றங்கள் தன்னுடைய பொருளாதார, அரசியல், இராணுவ நலன்களுக்கு குந்தகம் விளைவிக்கும்னு சொன்னா அதை எந்த அளவு தடுக்கும் என்பதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு நாம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகலாம்.